Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி ரொம்ப காரசாரமான வரமிளகா சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்கு நான் வந்து பத்து வரமிளகா எடுத்திருக்கேன். அதில் நடுவில் இருக்கிற விதையை எடுத்துடலாம். விதையோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு விதையை எடுத்திங்கன்னா உங்களுக்கு விதையெல்லாம் க்ளீனாக வந்துடும். விதையை எடுத்துகிட்டு அது கூடவே நரம்பு மாதிரி ஒரு லேயர் ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துருங்க. அதோடு சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் அது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், இதையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துருங்க எல்லாத்தையும். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு நீங்கள் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். இதில் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, காரத்துக்காக இந்த மிளகா மட்டும்தான். அதனால் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயோட வெங்காயம் மிளகாலாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அந்த வர மிளகா சிக்கனோடு சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே இல்லை. மஞ்சத்தூள், வரமிளகா, சின்ன வெங்காயம், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகா, மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு இது மட்டுமே போதும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிருக்கு. அந்த வெங்காயம், காஞ்ச மிளகா எல்லாமே சாஃப்டாக வெந்திருக்கு. ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு கிரேவின்னு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் போட்ட சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகா மட்டும்தான். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஸ்பைஸியாக சூப்பரான வரமிளகா சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஒரு மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சு சைட் டிஷ்ஷாக இந்த சிக்கனை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.